சென்னை முதலமைச்சர் mkstalin Marudhu சகோதரர்களுக்கு சிவகங்கையில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் திருவுருவச் சிலைகள் அமைக்க தமிழ்நாடு முதல்வர் mkstalin நாளை அடிக்கல் நாட்டுகிறார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிவகங்கை சீமையை ஆண்ட மாமன்னர்கள் மருது சகோதரர்களுக்கு சிவகங்கையில் சிலை அமைத்திட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வைத்த கோரிக்கைகளை ஏற்று சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் கல்லூரி மைதானத்தில் நாளை நடைபெறுகின்ற அரசு விழாவில் காளையார் கோவிலில் உள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் நினைவிடம் அருகில் ஒரு கோடியே ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் அமைக்கப்படவிருக்கும் புதிய திருவுருவச் சிலையையும், வீர கவியரசர் என்று போற்றப்பட்ட முடியரசனுக்கு காரைக்குடியில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் திருவுருவச் சிலைக்கும் முதலமைச்சர் mkstalin அடிக்கல் நாட்டுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மருது பாண்டியர்களின் உற்ற நண்பர்களாக விளங்கிய வீரர் வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுக்கு நகரம்பட்டியில் ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ள திருவுருவச் சிலையினையும் முதலமைச்சர் mkstalin திறந்து வைக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.